வணக்கம். இன்னைக்கு நாம ஸ்டீஃபன் ஹாக்கிங் மற்றும் லியோனார்ட் மிலோடினோவோட The Grand Design புத்தகத்தை கொஞ்சம் ஆழமா அலச போறோம். இந்த புத்தகம் வந்து பிரபஞ்சத்தை பத்தின சில பெரிய, ரொம்ப அடிப்படையான கேள்விகளை நேருக்கு நேரா சந்திக்குது. நாம ஏன் இங்க இருக்கோம்? ஒண்ணுமே இல்லாம ஏதாச்சும் ஏன் இருக்கு? இந்த பிரபஞ்சம் எங்கிருந்து வந்துச்சு? இதை உருவாக்க ஒரு படைப்பாளி வேணுமா? இந்த கேள்விகள் பல நூற்றாண்டுகளா நம்மளை யோசிக்க வைக்குது இல்லையா?
நிச்சயமா. பாரம்பரியமா பார்த்தா இந்த கேள்விகள் எல்லாமே தத்துவத்தோட களமா தான் இருந்துச்சு. ஆனா ஹாக்கிங் புத்தகத்தோட ஆரம்பத்திலேயே ஒரு ஒரு தைரியமான கூற்ற வைக்கிறாரு. நவீன இயற்பியலோட வேகமான வளர்ச்சிக்கு ஈடு கொடுக்க முடியல, அதனால தத்துவம் இறந்துடுச்சுன்னு சொல்றாரு.
ஓஹோ.
ஆமா, இன்னைக்கு கண்டுபிடிப்புக்கான அந்த தீப்பந்தத்தை அறிவியலாளர்கள் தான் ஏந்திட்டு போறாங்கன்னதோ அவரோட வாதம்.
அப்போ இன்னைக்கு நம்ம நோக்கம் இந்த பெரிய கேள்விகளுக்கு நவீன இயற்பியல், குறிப்பா குவாண்டம் கோட்பாடுகள் என்ன பதில்களை கொடுக்குதுன்னு ஆராயறது தான். வாங்க, இந்த அறிவு பயணத்தை ஆரம்பிக்கலாம். முதல்ல நாம ஆயிரக்கணக்கான வருஷம் பின்னாடி போவோம். எரிமலை வெடிப்பு, புயல், கிரகணம் இதுக்கெல்லாம் காரணம் தெரியாதப்போ மனுஷங்க இயற்கையோட ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு கடவுளை கற்பனை செஞ்சாங்க. உதாரணத்துக்கு வைக்கிங் புராணங்கள்ல ஸ்கோல், ஹார்டின்னு ரெண்டு ஓநாய்கள் சூரியனையும் சந்திரனையும் துரத்துமா.
ஆமா, அதுங்களை பிடிக்கும் போதான் கிரகணம் வருதுன்னு நம்புனாங்க.
அதேதான்.
இது மாதிரி கதைகள் எல்லா பண்பாடுகள்லயும் இருக்கு. புரியாத விஷயத்துக்கு ஒரு காரணத்தை கண்டுபிடிக்கிற மனுஷனோட ஒரு முயற்சி தான் இது. அமெரிக்காவோட கிளெமாத் இந்தியர்களோட கதை இன்னும் சுவாரஸ்யமானது.
அது என்ன சொல்லுது?
எரிமலை வெடிப்ப பூமிக்கு கீழ இருக்கிற உலகத்தோட தலைவருக்கும் மேல இருக்கிற உலகத்தோட தலைவருக்கும் நடக்கிற ஒரு பெரிய சண்டையா விவரிக்குது அந்த புராணம்.
ஆனா ஒரு கட்டத்துல மனுஷங்க வெறும் கதைகளை மட்டும் சொல்லாம விஷயங்கள்ல இருக்கிற ஒரு ஒழுங்க கவனிக்க ஆரம்பிச்சாங்க. கிரகணங்கள் சும்மா திடீர்னு நடக்கல, அது ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில கணிக்கக்கூடிய ஒரு சுழற்சியில நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. இது ஒரு பெரிய திருப்புமுனை.
அது ஒரு மாபெரும் அறிவார்ந்த பாய்ச்சல்னே சொல்லலாம். அந்த நிமிஷத்துல தான் பிரபஞ்சம் வந்து யதேச்சையா கடவுள்களோட விருப்பப்படி இயங்கல, மாறா நாம புரிஞ்சுக்கக்கூடிய நிலையான விதிகள், அதாவது இயற்கையின் விதிகள் படிதான் இயங்குதுங்கிற எண்ணம் பிறந்தது.
இந்த எண்ணம் கிரேக்கர்கள் கிட்ட இருந்து வந்ததா?
ஆமா, குறிப்பா அயோனியா பகுதியில தேல்ஸ், அனாக்சிமாண்டர், டெமோக்ரிட்டஸ் மாதிரி சிந்தனையாளர்கள் கட்டுக்கதைகளை தாண்டி அறிவார்ந்த விளக்கங்களை தேட ஆரம்பிச்சாங்க. இதுதான் நவீன அறிவியலுக்கான முதல் படி.
சரி, இயற்கையின் விதிகள் பத்தி பேசுறோம். ஆனா அந்த இயற்கையின் விதிகள் சொல்ற யதார்த்தம்னா என்ன? இங்கதான் ஹாக்கிங் ஒரு முக்கியமான, கொஞ்சம் குழப்பக்கூடிய ஒரு கருத்தை சொல்றாரு. மாதிரி சார்ந்த யதார்த்தவாதம்.
இதை விளக்க புத்தகம் ஒரு அருமையான உவமைய பயன்படுத்துது. ஒரு வளைஞ்ச கண்ணாடி மீன் தொட்டியில வாழ்ற ஒரு தங்க மீனை கற்பனை பண்ணிக்கோங்க.
சரி.
அதோட பார்வையில இருந்து தொட்டிக்கு வெளியே நேரா போற ஒரு பொருள் அந்த வளைஞ்ச கண்ணாடி வழியா பார்க்கும்போது ஒரு வளைஞ்ச பாதையில போற மாதிரி தெரியும்.
ஆமா, அது சரிதான். அப்போ அந்த தங்க மீன் தனக்கு தெரியற அந்த உலகத்தை வச்சு பொருட்களோட இயக்கத்தை கணிக்கிற சில அறிவியல் விதிகளை உருவாக்க முடியும், இல்லையா?
கரெக்ட். அதோட விதிகள் நமக்கு வேணா சிக்கலா தெரியலாம். ஆனா அதோட உலகத்துல அது சரியா வேலை செய்யும். அது பண்ற கணிப்புகளும் சரியாவே இருக்கும்.
சரி.
இப்போதான் அசல் கேள்வி வருது. அந்த தங்க மீனோட யதார்த்த பார்வை நம்மள விட தப்பானதா இல்ல குறைவானதா? நாமளும் கூட நம்மள அறியாம ஒரு பெரிய அண்ட மீன் தொட்டிக்குள்ள இருந்து ஒரு குறிப்பிட்ட லென்ஸ் வழியா யதார்த்தத்தை பார்க்கலன்னு என்ன நிச்சயம்?
இது யோசிக்கவே திகைப்பா இருக்கு. அப்போ நாம எல்லாரும் பேசுற ஒரே ஒரு புறநிலை யதார்த்தம், அதாவது ஆப்ஜெக்டிவ் ரியாலிட்டின்னு ஒன்னும் கிடையாதா?
ஹாக்கிங்கோட கருத்துப்படி இல்ல. ஒரு கோட்பாடு இல்லனா ஒரு மாடலை சாராம யதார்த்தத்தை பத்தி பேசவே முடியாதுங்கிறாரு. இதுக்கு நல்ல உதாரணம் தாலமியோட பூமிமய மாடலும் கோப்பர்னிக்கஸோட சூரியமய மாடலும் தான்.
ஆமா, தாலமி வந்து பூமி தான் மையம், எல்லாமே அதை சுத்தி வருதுன்னு சொன்னாரு.
பல நூற்றாண்டுகளா அதுதான் ஏத்துக்கொள்ளப்பட்டது. அதுவும் கிரகங்களோட பாதைய ஓரளவு சரியா கணிச்சது. ஆனா கோப்பர்னிக்கஸ் சூரியனை மையமா வச்சா கணக்குகள் ரொம்ப எளிமையா அழகா மாறுதுன்னு காட்டுனாரு.
ரெண்டுமே நம்ம பாக்குறத விளக்குது, ஆனா ஒண்ணு எளிமையா இருக்கு.
அதேதான். அதனால எது உண்மைங்கிறத விட எது ரொம்ப பயனுள்ள நேர்த்தியான மாதிரிங்கிறது தான் இங்க முக்கியம்.
அப்போ அறிவியல்ங்கிறது முழு உண்மையை தேடுறதை விட ஒரு விஷயத்தை விளக்க சிறந்த கருவியை கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லலாமா? இது பிரபஞ்சத்தை யாரு உருவாக்குனாங்கிற நம்ம முதல் கேள்விக்கே சவால் விடுது. எந்த யதார்த்தத்தை பத்தி பேசுறோன்னே தெரியலையே.
மிக சரியான புள்ளி. யதார்த்தம் அப்படின்றது நாம அதை பார்க்க பயன்படுத்துற மாடலை பொறுத்தது.
நம்ம புரிதல் அணு துணை அணு நிலைமைக்கு போகும்போது இன்னும் விசித்திரமாகுது. நம்ம பொது அறிவு மொத்தமா வேலை செய்யாத இடம் அது. இதை விளக்க இரட்டை பிளவு சோதனையை பத்தி புத்தகம் சொல்லுது.
ஆமா, கால்பந்து வடிவத்துல இருக்கிற பக்கி பால்ஸ்ன்னு சொல்ற கார்பன் மூலக்கூறுகளை ரெண்டு சின்ன ஓட்டைகள் இருக்கிற ஒரு தடையை நோக்கி ஒன்னொன்னா சுடுறதா கற்பனை பண்ணிக்கோங்க. அதுக்கு பின்னால ஒரு திரை இருக்கு.
சரி, நம்ம பொது அறிவு படி ஒரு ஓட்டையை திறந்தா அதுக்கு நேரா ஒரு பட்டை வரும். ரெண்டு ஓட்டையும் திறந்தா ரெண்டு பட்டைகளும் சேர்ந்த மாதிரி ஒரு வடிவம் வரணும், அவ்வளவுதானே?
ஆனா சோதனையோட முடிவு அப்படி இல்ல. ரெண்டு பிளவுகளையும் திறந்தப்போ திரையில பல பட்டைகள் தோணுச்சு. வெளிச்சமும் இருட்டுமா மாறி மாறி வந்துச்சு.
என்ன சொல்றீங்க?
ஆமா, அதாவது சில இடங்கள்ல மூலக்கூறுகள் அதிகமா இருந்துச்சு, சில இடங்கள்ல ரொம்ப குறைவா, ஏன் சில இடங்கள்ல மூலக்கூறுகளே இல்லாம இருந்துச்சு. ஆச்சரியம் என்னன்னா, ரெண்டாவது ஓட்டைய திறந்ததால சில இடங்கள்ல மூலக்கூறுகளோட எண்ணிக்கை குறைஞ்சிடுச்சு.
ஒரு நிமிஷம், இது எப்படி சாத்தியம்?
இன்னொரு வழியை திறந்தா அங்க போற துகள்களோட எண்ணிக்கை குறையுமா? இது நம்பவே முடியலையே.
இதுதான் குவாண்டம் இயற்பியலோட மைய மர்மம். இங்க துகள்கள் வந்து திடப்பொருட்கள் மாதிரி நடந்துக்கல, அலைகள் மாதிரி நடந்துக்குது.
அலைகளா?
ஆமா, ரெண்டு பிளவுகள்ல இருந்தும் வர்ற அலைகள் சில இடங்கள்ல ஒன்னு சேர்ந்து அடர்த்தியை அதிகப்படுத்துது, சில இடங்கள்ல ஒன்னோட ஒன்னு மோதி ஒன்னியுமே இல்லாம ஆக்கிடுது. அதனாலதான் சில இடங்கள்ல மூலக்கூறுகளே விழல.
நான் படிச்சதை வச்சு சொல்றேன், சரியான்னு பாருங்க. நாம அந்த துகள் எந்த ஓட்ட வழியா போச்சுன்னு பார்க்காத வரைக்கும் அது ரெண்டு வழியாவுமே போன மாதிரி நடந்துக்குது.
கரெக்ட்.
ஆனா நாம ஒரு கருவிய வச்சு எந்த பிளவு வழியா போச்சுன்னு கண்டுபிடிச்சிட்டா அந்த அலை சுவாவம் மறைஞ்சு அது ஒரு சாதாரண பந்து மாதிரி ஒரே ஒரு வழியா மட்டும் போகுது. நான் சொல்றது சரிதானே?
மிகச் சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. அந்த கவனிக்கிற செயல் மட்டுமே சாத்தியக்கூறுகளோட உலகத்தை ஒரு நிச்சித யதார்த்தமா மாத்திருது. நாம பார்க்காதப்ப துகள் ஒரு சாத்தியக்கூறுகளோட அலையா இருக்கு, பார்த்த உடனே அது ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருக்கிற துகளா மாறிடுது.
ஒரு துகள் அலை மாதிரி ரெண்டு பிளவுகள் வழியாவும் ஒரே நேரத்துல போகுதுன்னா அதோட அர்த்தம் அது ஒரே நேரத்துல பல பாதைகள்ல பயணிக்குதுங்கிறது தானே? இதுவே நம்ப முடியாம இருக்கு. ஆனா இயற்பியலாளர் ரிச்சர்ட் ஃபெயின்மேன் இதை இன்னும் ஒருபடி மேல கொண்டு போனாருன்னு படிச்சிருக்கேன்.
ஆமா, ஃபெயின்மேனோட மாற்று வரலாறுகள் அப்படின்ற கருத்து. அதன்படி ஒரு துகள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது அது ஒரே ஒரு நிர்திஷ்ட பாதையில போறதில்ல, மாறா சாத்தியமான எல்லா பாதைகள்லயும் ஒரே நேரத்துல பயணிக்குது.
ஒரு நிமிஷம், நிஜமாவா? எல்லா பாதைகள்லயுமா? அதாவது நிலாவுக்கு போயிட்டு திரும்பி வர்ற மாதிரி சாத்தியமில்லாத பாதைகள்லயும் கூடவா? இது என் மூளைய குழப்புது.
கோட்பாட்டளவுல ஆமா. அந்த எல்லா சாத்தியமான பாதைகளோட வரலாறுகளையும் நாம கூட்டும்போது நிகழ்தகவு அதிகமா இருக்கிற பாதைகள் வலு பெற்று மத்ததெல்லாம் ஒன்னோட ஒன்னு கேன்சல் ஆயிடுது. நாம கடைசியா பாக்குற விளைவு இந்த எல்லா சாத்தியமான வரலாறுகளோட ஒரு கூட்டுத்தொகைதான்.
சரி, ஒரு பக்கம் இந்த விசித்திரமான குவாண்டம் விதிகள், மறுபக்கம் பிரபஞ்சத்தோட பெரிய அளவு ஆள்ற ஐன்ஸ்டீனோட சார்பியல் கோட்பாடு. இது ரெண்டும் ஒத்து போகலைங்கிறது தான் பெரிய பிரச்சனையா இருந்துச்சு இல்லையா?
மிகச்சரியா. அந்த தேடலோட விளைவு தான் எம் கோட்பாடு. அது ஒரு முழுமையான பதில் இல்லைனாலும் இதுவரைக்கும் நம்ம கிட்ட இருக்கிற சிறந்த முயற்சி. எம் கோட்பாடுங்கிறது ஒரே ஒரு கோட்பாடு கிடையாது.
அப்போ அது என்ன?
அது வந்து வெவ்வேறு சூழ்நிலைகள்ல வேலை செய்யுற பல கோட்பாடுகளோட ஒரு நெட்வொர்க். புத்தகம் இதுக்கு ஒரு நல்ல உவமை சொல்லுது. ஒரு உலக வரைபடத்தை ஒரே தட்டையான பேப்பர்ல பிழை இல்லாம வரைய முடியாது. அதுக்காக பல சின்ன சின்ன வரைபடங்களை ஒன்னோட ஒன்னு பொருத்தி பயன்படுத்துறோம் இல்லையா?
ஆமா.
அது மாதிரிதான் பிரபஞ்சத்தோட வெவ்வேறு அம்சங்களை விளக்க வெவ்வேறு மாதிரிகள் தேவைப்படுது. இந்த எல்லா மாதிரிகளும் ஒரு பெரிய ஆழமான உண்மையோட வெவ்வேறு பார்வைகளா இருக்கலாம்.
இப்போதான் நாம இந்த புத்தகத்தோட உச்சக்கட்ட வாதத்துக்கே வரோம்.
பிரபஞ்சத்தோட தோற்றம்.
ஆம், இங்கதான் ஹாக்கிங் நாம ஏன் இந்த பிரபஞ்சத்துல இருக்கோங்கிற கேள்விக்கு ஒரு புரட்சிகரமான பதில கொடுக்கறாரு. எம் கோட்பாட்டின்படி பிரபஞ்சங்கள் அப்படிங்கிறது இயற்கையோட விதிகளால தொடர்ந்து உருவாக்கப்படுற ஒரு இயல்பான நிகழ்வு.
ஒரு நிமிஷம், ஒண்ணுமே இல்லாம தானாவே ஒரு படைப்பாளி இல்லாம உருவாகி இருக்கணுமா?
அதுதான் எம் கோட்பாட்டோட கணிப்பு. ஈர்ப்பு விசை மாதிரி விதிகள் இருந்தா போதும், பிரபஞ்சத்தால தன்னையே ஒண்ணுமில்லாததிலிருந்து உருவாக்கிக்க முடியும். ஒரு பிரபஞ்சம் உருவாகிறதுக்கு வெளியில இருந்து எந்த சக்தியோ படைப்பாளியோ தேவையில்ல. அது இயற்பியல் விதிகளோட ஒரு இயல்பான விளைவு.
அப்போ நாம ஏன் இந்த குறிப்பிட்ட பிரபஞ்சத்துல இருக்கோம்? இத்தனை பிரபஞ்சங்கள் இருந்தா நம்ம பிரபஞ்சத்துல மட்டும் உயிர் வாழ தேவையான விஷயங்கள் இவ்ளோ துல்லியமா எப்படி அமைஞ்சுது? இது ஒரு பெரிய தற்செயல மாதிரி தெரியுதே.
இதுதான் அந்த புதிரோட கடைசி பகுதி. இந்த எண்ணற்ற பிரபஞ்சங்கள்ல பெரும்பாலானவை ரொம்ப வித்தியாசமா உயிர் வாழ தகுதியே இல்லாம இருக்கும். சில நொடியில தோன்றி அழிஞ்சிடும். ஆனா நம்மால உயிர் வாழக்கூடிய விதிகளை கொண்ட மிகச்சில பிரபஞ்சங்கள்ல ஒண்ணுல நாம தற்செயலா இருக்கும்.
மன்னிக்கணும், இதை ஏத்துக்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. எண்ணற்ற பிரபஞ்சங்கள் இருக்கு, நாம தற்செயலா உயிர் வாழ ஏத்த ஒண்ணுல இருக்கோம்னு சொல்றது ஒரு வகையில பதில சொல்லாம தப்பிக்கிற மாதிரி இல்லையா?
நல்ல கேள்வி. ஹாக்கிங் இத மானுடக் கொள்ளை, அதாவது ஆந்த்ராபிக் பிரின்சிபல்னு சொல்றாரு. இது பதிலிலிருந்து தப்பிக்கிறது இல்ல, மாறா நம்ம இருப்பையே ஒரு தரவா, ஒரு டேட்டாவா பயன்படுத்துறது.
எப்படி?
ஆட்சி. பூமியில ஏன் ஆக்சிஜன் இருக்குன்னு கேட்டா அதுக்கு ஒரு காரணம். ஆக்சிஜன் இருந்தாதான் நாம இருந்து இந்த கேள்வியை கேட்க முடியும். நம்ம இருப்பு சாத்தியமான பிரபஞ்சங்கள்ல இருந்து நமக்கு ஏத்த ஒன்ன தேர்ந்தெடுக்குது.
அப்போ இந்த புத்தகத்தோட மையச் செய்தி இதுதானா? பிரபஞ்சத்துக்கு ஒரு படைப்பாளி தேவையில்ல, காரணம் இயற்பியல் விதிகளே ஒரு படைப்பு இயந்திரம் மாதிரி செயல்படுதாம்.
ஆம், சுருக்கமா சொன்னா அதுதான் ஹாக்கிங்கோட இறுதிவாதம். ஈர்ப்பு விசை இருந்தா போதும், பிரபஞ்சங்கள் தானாவே தோன்றும்.
ஆக கட்டுக்கதைகள்ல ஆரம்பிச்சு இயற்கையோட விதிகளை கண்டுபிடிச்சு நாம பாக்குற யதார்த்தமே ஒரு மாடலை சார்ந்ததுன்னு புரிஞ்சுக்கிட்டு கடைசியில எண்ணற்ற பிரபஞ்சங்கள் இருக்கலாங்கிற ஒரு திகைப்பூட்டும் முடிவுக்கு வந்திருக்கோம். இது ஒரு பெரிய அறிவு பயணம்.
ஆமா, இந்த பிரபஞ்சம், அதோட விதிகள், நம்ம இருப்பு எல்லாமே பிரபஞ்ச சாத்தியக்கூறுகளோட ஒரு பரந்த கடல்ல ஒரு சின்ன துளி மட்டும்தான். இதுதான் ஸ்டீவன் ஹாக்கிங்கோட பெரும் வடிவமைப்பு நமக்கு காட்டுற சித்திரம்.
இன்னைக்கு உங்களை ஒரு கேள்வியோட விட்டுட்டு போறோம். நம்ம யதார்த்தம் அப்படிங்கிறது நம்ம பயன்படுத்துற மாடலை பொறுத்ததுன்னா, ஒரு தங்கமீனோட யதார்த்தம் வேற, நம்ம யதார்த்தம் வேறேன்னா, நம்மால ஒருபோதும் யோசிச்சு கூட பார்க்க முடியாத முற்றிலும் வேற மாதிரியான மாடல்கள் இருக்க முடியுமா? அந்த மாடல்களோட கண்ணோட்டத்திலிருந்து பார்த்தா இந்த பிரபஞ்சம் எப்படி தெரியும்? யோசிச்சு பாருங்க.